Aura Devotional நண்பர்களுக்கு வணக்கம். மதம் வேறு, ஆன்மீகம் வேறு. தொடர்ந்து நாம் ஆன்மீக கருத்துக்களை பல்வேறு அருளாளர்கள் மற்றும் ஆன்மீக நிலையை, தத்துவ நிலையை உணர்ந்த பெரியோர்களிடமிருந்து கேட்டு பெற்று வருகிறோம். அந்த வரிசையில் இன்று நாம் ஒரு ஆன்மீக அருளாளரிடம் சில சந்தேகங்களை கேட்டு பெறுகிறோம். அவர் யாருன்னா, குமாரபாளையத்தில் எஸ்எஸ்எம் கல்லூரி கவாலியர் திரு மதிவாணன் ஐயா அவர்களை நம்ம எல்லாருக்கும் தெரியும். பெரிய சாதனையாளர், பல்வேறு சாதனைகளுக்கு சொந்தக்காரர். அவருடைய மூத்த சகோதரி ராஜலட்சுமி பாலசுப்ரமணியம் அப்படின்னு பெயர் கொண்டவங்க ஆன்மீகத்தில் தொடர்பாக பல்வேறு புத்தகங்கள் எழுதியிருக்கிறார். இன்றைக்கி நாம் ஒரு சிறு துளியை அவரிடமிருந்து கேட்டு பெறுவோம். அம்மா வணக்கம். அம்மா அடிப்படையில் சில சந்தேகங்கள்.
வணக்கம்.
அதில் இறை சக்தி நிறைய பேர் சொல்லுவாங்க, மனித ஆற்றல், மனித சக்தின்னு ஒன்று இருக்காங்கம்மா.
ஓம் ஈஸ்வரா குருதேவா. என் தாய் தந்தையரை வணங்கி குருவின் குருவான சூரிய பகவானை எண்ணி என் குருவான ஓம் ஈஸ்வர் பட்டாய சச்சிதானந்த சத்குரு தேவரை வணங்கி இன்றைய சக்தி, உலகத்திலேயே உயர்ந்த சக்தி நம் உயிர்தான். உயிரே கடவுள். உயிர் இருந்தால்தான் அனைத்தையும் அறிய முடியும். இன்று நாம் வாழக்கூடிய வாழ்க்கை விஞ்ஞான வாழ்க்கை. விஞ்ஞான வாழ்க்கையிலிருந்து மெய்ஞான வாழ்க்கையை நாம் வாழக்கூடிய வழியை நம் முன்னோர்கள் பல விதத்தில் நமக்கு உணர்த்தினார்கள். சித்தர்கள், முனிவர்கள், ரிஷிகள் அப்படி பலவிதமான உண்மைகளை பல மதத்திலிருந்தும் நமக்கு உணர்த்தியுள்ளார்கள். ஒவ்வொரு மதத்திலிருந்தும் பல உண்மைகளை நம் மனித அறிவு வளர்வதற்கு பல உண்மைகளை உணர்த்தியுள்ளார்கள். பரமாத்மாவின் சக்தி, பரந்திருக்கக்கூடிய சக்தி பரமாத்மாவினுடைய சக்தி. அந்த பரமாத்மாவினுடைய சக்தி நம் ஜீவாத்மா மேல் மோதுகின்றது. நம் ஜீவாத்மா மேல் அந்த பரமாத்மாவின் சக்தி மோதும் பொழுது அது நம் உயிராத்மாவை பெறுகின்றது. அந்த உயிராத்மா எந்த சக்தியை பெறுகின்றதோ அந்த சக்தி நம் ஆன்மாவில் பதிவாகின்றது. பரந்திருக்கக்கூடிய பரமாத்மா, உயிராத்மா, ஜீவாத்மா, ஆன்மா என்ற தொடரில்தான் நாம் இன்று வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நம் வாழ்க்கையினுடைய உண்மையை நாம் அறிவதற்காக நமக்கு பலவிதமான வழித்தொடரை நம் ரிஷிகளும் முன்னோர்களும் நமக்கு காட்டினார்கள். அந்த வழித்தொடரில் வாழக்கூடிய நாம், இன்று விஞ்ஞான உலகத்தில் வாழக்கூடிய நாம் மெய்யறிவை எப்படி வளர்த்து கொள்ள வேண்டும்?
மெய்யை அறிதல், உணர்தல், செய்தல் எல்லாம் ஞானத்தின் வழித்தொடர்தாமே. அறிய வேண்டிய எண்ணத்தை எடுக்க வேண்டும். அறிந்து விட்டதா எண்ணும் பொழுது நாம் எண்ணத்தினுடைய தொடர்பில் நம்மை நாமே எப்படி வளர்த்து கொள்ள வேண்டும்? மனித ஆற்றலினுடைய உண்மை என்ன? மனித ஆற்றலினுடைய உண்மையை நாம் உணர வேண்டும் என்றால் ஆறறிவை கொண்ட மனிதர் நாம் நம்முடைய மெய்யறிவை ஏழாம் அறிவாக நம் அறிவினுடைய தன்மையை எப்படி வளர்த்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நமக்கு நற்குணத்தை, நமக்கு போகர் மூலமாக முருக குணத்தை, அன்பு, பரிவு, பாசம், ஞானம், வீரம், சாந்தம் என்ற அருகுணத்தையும் நம் அருகுணத்தை பெற்றால் நம்முள் இருக்கக்கூடிய தீய குணங்களை நாம் விட வேண்டும். கெட்டதை எண்ணிக்கொண்டே இருக்கும் பொழுது நாம் எதை எண்ணுகின்றோமோ அந்த எண்ணத்திற்கொப்பத்தான், நம்முடைய எண்ணத்திற்கொப்பத்தான் நாம் எதை எண்ணி எண்ணிக்கொண்டிருக்கின்றோமோ அதற்குகந்த எண்ணத்தில் நாம் சுவாசம் எடுக்கின்றோம். அந்த சுவாசத்தை எந்த எண்ணத்தில் எடுக்கின்றோமோ அந்த சுவாசத்தின் கதியில்தான் நம் ஆன்மாவில் அணுக்களாக அது வளர்கின்றது. அணுக்களாக நம் ஜீவன் வளர்க்கும் பொழுது அந்த ஜீவன் எந்த அணுக்களை வளர்க்கின்றதோ அதுதான் ஆன்மாவில் பதிவாகின்றது. அதை எண்ணித்தான் நம் முன்னோர்கள் தீய உணர்வுகளை எண்ணும் பொழுது தீய எண்ணத்தில் நாம் எண்ண எண்ண அந்த கெட்ட எண்ணத்தை நாம் சலிப்பு, சோர்வு, சங்கடம் என்ற தீய எண்ணத்தை எண்ணும் பொழுது அதுவும் அணுகா அணுவாகத்தான் நம் சரீரத்தில் வளர்கின்றது. எந்த எண்ணத்தை எண்ணுகின்றோமோ அந்த எண்ணத்திற்கொப்பத்தான் சரீரத்தில் அது அணுக்களாக வளர்கின்றது. இதையெல்லாம் உணர்ந்துதான் உணர்வின் எண்ணத்தை நல்லெண்ணமாக சூரியனை எண்ணி சூரியனிலிருந்து வரக்கூடிய சுத்த மின்காந்த ஒளிகாந்த சக்தியை நம் ஆன்மா பெற வேண்டும் என்பதற்காகத்தான் நம் முன்னோர்கள் சூரிய தியானத்தையும் தியான வழியையும் நமக்கு காட்டினார்கள். நாம் எதை எண்ணி அதிகமாக எண்ணிக்கொண்டே இருக்கின்றோமோ அது ஒரு குயவன் பானை செய்கின்றான் என்றால் அவனுடைய எண்ணம் போற அவன் எந்த தொழிலில் இருக்கின்றானோ அந்த எண்ணத்திற்கொப்ப அவன் சுவாசம் எடுத்து அவன் செயல் செய்யும் பொழுது அந்த செயலுக்கொப்ப அவனுடைய உணர்வின் எண்ணத்தில் அணுக்களாகி அவனுடைய வளர்ப்பினுடைய நிலை அவன் ஆன்மாவிலேயே அது பதிவாகி எந்த செயலில் யார் இருக்கின்றோமோ அதற்கொப்பதான் அவரவர்களுடைய ஆன்மாவினுடைய சக்தியில் பதிவுபடுத்தி அவரவர்கள் வாழ்கின்றோம். வாழ்க்கையின் தொடரில் உண்மையை நாம் உணர்தல் வேண்டும். அணுக்களுடைய தொடர்பில் எந்த விதையை விதைக்கின்றோமோ அந்த விதைதான் முளைக்கின்றது. அதே போன்று எந்த எண்ணத்தை எண்ணுகின்றோமோ அது அணுக்களாகின்றது. உணர்வின் எண்ணத்தை நாம் எப்படி மாற்ற வேண்டும்? நாம் அதிகமான காரத்தையோ இனிப்பையோ உண்ணும் பொழுது நாம் உடனே அது நம் சரீரம் ஏற்றுக்கொள்ளாத போது உடனே நாம் தண்ணீரை அருந்தி அதை நாம் சமப்படுத்துவதை போன்று உணர்வின் எண்ணத்தில் வேண்டாத குணங்கள் ஒன்றை தீய குணங்களையும் தீயதை பார்க்கும் பொழுதும் நாம் அதை உடனே அதையே எண்ணிக்கொண்டில்லாமல் உடனே ஈஸ்வரா என்று ஒலி நாதத்தை நாம் எடுக்க வேண்டும். ஒலி நாதத்திலிருந்து தான் நாம் எடுக்கக்கூடிய சுவாச அலையை கொண்டு தான் அனைத்து செயல்பாடும் நடக்கின்றது. எண்ணத்தின் சுவாசத்தை ஆறறிவு கொண்ட மனிதர், நமக்கு ஆறறிவு இருக்கின்றது. அது மெய்யறிவை எப்படி நாம் ஒளிகாந்த சக்தியை கொண்டு ஏழாம் அறிவாக நம்முடைய ஆன்மா பெறும் என்பதை உண்மையை அறிவதற்காக பல உன்னத சக்திகளை நமக்கு உணர்த்தினார்கள். தெய்வ சக்தியினுடைய உண்மைகள் அனைத்துமே தெய்வம் என்றால் என்ன என்று நமக்கு பல வினாக்கள் எழுகின்றாம் எழுகின்றன. தெய்வ சக்தியினுடைய தன்மை ஒவ்வொரு ரிஷிகளும் முனிவர்களும் இன்று காற்றலையில் தான் அனைவரினுடைய சக்தியும் ஒளி சக்தியாக இன்று பல ரிஷிகளினுடைய தன்மை பல உண்மைகள் இன்று பேரண்டத்தில் பதிவாகி கொண்டுள்ளது உள்ளது. இன்று ஒவ்வொரு கோள்களிலும் ஒவ்வொரு ரிஷியினுடைய தன்மை செயல்பட்டு கொண்டுள்ளது. சூரிய சக்தியிலிருந்து வரக்கூடிய பல உண்மைகளை சூரியனிலிருந்து வரக்கூடிய நுண்ணிய மின்காந்த சக்தி ஒளிகாந்த சக்தியாக செயல்பட்டு கொண்டுள்ளது. நமக்கு காயத்ரி மந்திரம் என்ற உண்மையை உணர்த்தி சூரிய சக்தியிலிருந்து வரக்கூடிய சுத்த மின்காந்த சக்தியினுடைய ஒளிசக்தியை நாம் சுவாசிக்கும் பொழுது நம்முடைய உணர்வின் எண்ணத்தை கொண்டு அணுக்களாக நம் ஆன்மாவில் அது பதிவாகின்றது. ஆன்மாவில் எந்த உணர்வின் எண்ணத்தை கொண்டு எண்ணுகின்றோமோ எண்ணத்திற்குகந்தத்தான் அணுக்கள் வளர்ந்து அந்த அணுக்கள் தான் நம் ஆன்மாவில் பதிவாகின்றது. ஆன்ம தியானம் என்றால் என்ன, ஆன்மா என்ற என்னால் என்ன என்றெல்லாம் நமக்கு வினா எழுகின்றது. நம்முடைய உணர்வின் எண்ணத்தில் எந்த எண்ணத்தை நற்குணத்தை கொண்டு மகரிஷிகள் பால் எண்ணும் பொழுது ஒவ்வொரு கோள்களிலிருந்தும் ஒவ்வொரு மகரிஷிகளுடைய செயல்பாடும் இந்த பூமிக்கு கிடைக்கின்றது. மனிதனுடைய சுவாசம் அனைத்துமே கீழ் நோக்கி இருக்கின்றது. ஆனால் மனிதனுடைய சுவாசம் கீழ் நோக்கி இருப்பதால் இந்த உலகோதய எண்ணத்தை தான் மனிதன் சுவாசிக்கின்றான். ஆனால் செடி கொடி அனைத்திற்குமே மேல் நோக்கிய சுவாசம் கொண்டு செடி கொடிகள் எல்லாமே இலைகள் எல்லாம் மேல் நோக்கி இருக்கின்றது. அது மேல் நோக்கி நேரடியாக சூரிய சக்தியை பெற்று அது எதை எது விதை முளைக்கின்றதோ அதனுடைய சக்தி அது இருக்கக்கூடிய காலம் வரை அந்த செடி கொடிகளும் அவை தந்து மடிந்து விடுகின்றன. ஆனால் இந்த மனிதனுக்குண்டான சக்தி, மனிதனுக்குண்டான ஆற்றல் என்ன என்பதை நமக்கு நம் முன்னோர்கள், நம் ரிஷிகள் நமக்கு உணர்த்தி இருக்கிறார்கள். மனிதன்தான் தெய்வமாகலாம் என்ற உண்மையை நமக்கு உணர்த்திய உண்மை நிலையை நாம் உணர்ந்தோமானால் மனித சக்தியினுடைய உண்மையை மனிதன் எதுவாக இருக்க வேண்டுமோ அதுவாக அவனுடைய வாழ்க்கையை நிர்ணயிக்கக்கூடிய சக்தி அனைத்துமே மனிதனுடைய எண்ணத்திற்குத்தான் உண்டு. எண்ணத்தை எதை எண்ணுகின்றோமோ அந்த எண்ணத்திற்கொப்ப அந்த நாம் எடுக்கக்கூடிய சுவாசத்தால் அந்த எண்ணத்திற்கொப்ப அந்த சுவாசம் எடுக்கும் பொழுது அந்த சுவாசம் அணுக்களாகின்றது. அந்த அணுக்கள் ஆகும் பொழுது எந்த எண்ணத்தை எடுக்கின்றோமோ அந்த எண்ணத்திற்கொப்ப அணுக்கள் ஆகும் பொழுது அந்த அணுக்கள் நம் ஆன்மாவில் பறந்து பதிவாகி விடுகின்றது. உணர்வின் எண்ணத்தை நல்லதை எண்ணும் பொழுது நல்ல உணர்வினுடைய சுவாசத்தை கொண்டு அன்பான அறிவான ஞானமான சுவாசத்தை எண்ணும் பொழுது அது அது பதிவாகிவிட்டது. இன்று நாம் ஒலியினுடைய நாதம் என்று சொல்கின்றோம். நாத விந்துகலாதி நமோ நமோ வேத மந்திர சொரூப நமோ என்று சொல்லக்கூடிய உண்மையினுடைய நிலையானது நாதத்தினுடைய தன்மை, சுவாசம், நாதம், அந்த நாதத்தினுடைய தன்மை கொண்டுத்தான் அந்த நாதத்திலிருந்து எழக்கூடிய உணர்வின் எண்ணத்தால் அணுக்கள் வளர்கின்றன. அந்த அணுக்கள் எப்படி நாம் ஒன்று எந்த உணவை உட்கொள்கின்றோமோ அந்த உணர்வுக்கொப்ப அது அணுக்கள் வளர்கின்றன. அந்த அணுக்களாக ஆன்மாவில் நம் சரீரத்தில் அது வளர்ந்து சரீரத்தை காப்பாற்றுகின்றது. அதே போன்று நம்முடைய உணர்வின் எண்ணத்தில் எதை எண்ணுகின்றோமோ அதற்கொப்ப ஜீவநாடியாக சூரிய பகவானிலிருந்து வரக்கூடிய சுத்த மின்காந்த சக்தியை நாம் நேரடியாக சூரியனை பார்த்து பார்த்து அந்த சூரியனிலிருந்து வரக்கூடிய சுத்த மின்காந்த சக்தியினுடைய ஒளிகாந்த சக்தியை நாம் சுவாசிக்கும் பொழுது நம் ஆன்மாவில் ஒளிகாந்த சக்தியினுடைய தொடர்பில் இந்த ஜீவகாந்த சரீரத்தில் அந்த மின்காந்த சக்தியினுடைய சக்தியை நாம் நேரடியாக சுவாசத்தில் ஆன்மாவில் பதிவுபடுத்த வேண்டும். இந்த உண்மையைத்தான் மகரிஷிகள் நாம் நம்முடைய சுவாசம் கீழ்நோக்கி இருப்பதனால் நம் உலகோதிய எண்ணத்தில் எண்ணத்தை எண்ணுகின்றோம். அப்பொழுது நம்முடைய உலகோதிய எண்ணத்தில் இருந்து நாம் நம்முடைய சுவாச அலையை மேல் நோக்கிய சுவாசம் கொண்டு சூரியனிலிருந்தும் சந்திரனிலிருந்தும் நவக்கோள்களிலிருந்தும் நாம் மேல் நோக்கிய சுவாசத்தை நாம் எண்ணும் பொழுது நம்முடைய ஆன்மாவிற்கு அது நமக்கு உரமாக, நம்முடைய ஆன்மாவை வளர்ப்பதற்கு ஆகாரமாக நமக்கு ஆகின்றது. ஒவ்வொன்றுக்கும் ஆகாரம் தேவை. மனிதனுக்கு ஆகாரம் இருந்தால்தான் மனிதன் வாழ முடியும். அதே போன்று செடி கொடி அனைத்திற்குமே ஆகாரம் தேவை. இந்த பூமியில் வாழக்கூடிய உலோக அலோகங்கள் அனைத்திற்குமே ஆகாரம் தேவை. அதே போன்று மனிதனுக்குண்டான உண்மை சக்தி, இன்று நாம் மனிதன், நமக்குத்தான் சொல்லாற்றல் இருக்கின்றது, செயலாற்றல் இருக்கின்றது. ஆனால் மற்ற ஜீவன்களுக்கு சொல்லாற்றலும் செயலாற்றலும் இல்லாவிட்டாலும் அதனுடைய செயல்படக்கூடிய தன்மையானது இன்று சிறு எறும்பு இருக்கின்றது. அந்த சிறு எறும்பானது ஒரு பாத்திரத்தில் ஒரு பலகாரம் இருக்கிறது என்றால் அது சுவாசத்தை கொண்டு அதை உணர்ந்து அது தனக்கு ஆகாரமாக எடுத்துக்கொண்டிருக்கிறது. அதே மனிதனானவன் அந்த பாத்திரத்தை திறந்து பார்த்தால்தான் என்ன இருக்கின்றது மனிதன் அறிய முடிகின்றது. ஆனால் அறிவினுடைய தொடர்பு மனிதனுக்கு மட்டுமல்ல, எல்லா ஜீவ ஐந்தறிவு கொண்ட அனைத்திற்குமே அறிவு இருக்கின்றது, செயல்பாடு இருக்கின்றது. மனித அறிவு மட்டும்தான் ஆறறிவு கொண்ட சொல்லாற்றலும் செயலாற்றலும் கொண்ட மனிதன் நம்மை நாமே எப்படி மனித ஆற்றல் உயர்த்தி கொள்ள வேண்டும், கெட்ட உணர்வுகளையும் கெட்ட எண்ணங்களையும் எதை எண்ணுகின்றோமோ அதற்கொப அணுக்கள் வளர வளர ஒரு பயத்தை பார்க்கின்றோம், ஒரு தீய உணர்வுகளை பார்க்கின்றோம் என்னும் பொழுது அதையே நாம் திரும்ப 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 எண்ணும் பொழுது அதை எதை எண்ணுகின்றோமோ அதுதான் நமக்கு கனவாகவும் வருகின்றது. எதை எண்ணுகின்றோமோ அந்த அணுக்கள் அது அணுக்களாகி நம் ஆன்மாவில் அதிகமாக பதிவாகி விடுகிறது. தீயதை எண்ணி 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 தீய அணுக்களை நாம் சுவாசிக்க எண்ணும் பொழுது இந்த காற்றில் தான் அனைத்துமே இருக்கின்றது. அணுக்களால் வியாபித்திருக்கக்கூடிய காற்றில் நாம் எந்த உணர்வழியில் எந்த எண்ணத்தை கொண்டு சுவாசிக்கின்றோமோ அந்த சுவாசத்திற்கு உகந்த அணுக்கள் காற்றில் இருப்பதினால் அந்த காற்றலையில் இருக்கக்கூடிய அணுக்கள் எந்த உணர்வழியில் நாம் எண்ணும் பொழுது எந்த வித்தை போடுகின்றோமோ அது வளர்ப்பதை போன்று நம் உணர்வின் எண்ணத்தில் அது வளர்ந்து விடுகின்றது. அதிகமாக அது வளர வளர ஒருவன் அதிகமாக தீய எண்ணத்தை குடிகாரனாகவோ தீய திருடனாகவோ இருக்கின்றான் என்றால் அவனுடைய உணர்வழி அதிகமாக அவன் எடுத்த சுவாசனைக்கப்பட்டால் அவனுடைய வாழ்க்கையே அவன் வாழ்ந்து அவனுடைய வாழ்க்கை முடிந்து விடுகிறது. அதே உணர்வழியிலிருந்து மனிதன் விடுபடுவதற்காகத்தான் நம் மகரிஷிகள் உண்மையை உணர்வதற்காக இன்று அனைத்து மகரிஷிகளும் அனைத்து கோள்களிலும் ஒளிகாந்த சக்தியாக இருக்கின்றார். அந்த ஒளிகாந்த சக்தியாக இருக்கக்கூடிய இந்த ஒவ்வொரு கோள்களிலும் ஒவ்வொரு மகரிஷிகள், இந்த புத்தர், இயேசு, முகமது நபி என்றெல்லாம் மதங்களாக இருந்தாலும் ஒவ்வொரு மதத்திலையும் பல உண்மைகளை உணர்த்தி இருக்கின்றார்கள். அந்த உண்மையினுடைய தொடரில் வாழக்கூடிய நாம் நம்முடைய ஆன்ம சக்தியை எப்படி வளர்த்து கொள்ள வேண்டும்? ஆன்ம சக்தியை வளர்த்து கொள்வதற்காகத்தான் நமக்கு உன்னதமான ஒரு சக்தியை, அமானுஷ்ய சக்தி என்ற ஒரு சக்தி இருக்கின்றது. அந்த அமானுஷ்ய சக்தியை நீ எண்ணி நாம் எண்ணும் பொழுதோ எண்ணாவிட்டாலோ இன்று நாம் ஒரு ஒலியை எழுக்கின்றோம். முருகா முருகா என்ற ஒலியையும், ஐயப்பா என்ற ஒலியையும், இயேசுவே என்ற ஒலியையும், முகமதியே என்ற நாம் எந்த எண்ணத்தை எண்ணுகின்றோமோ அந்த ஒளிநாதத்தை நாம் எண்ணும் பொழுது அந்த ஒளி ஒளிகாந்த சக்தியில் இருக்கக்கூடிய ரிஷிகள் பால் இந்த ஜீவகாந்த சரீரத்தில் நாம் எண்ணும் பொழுது அந்த ஒளிகாந்தத்தில் இருக்கக்கூடிய ரிஷியின் பால் நாம் எந்த தெய்வத்தை எண்ணுகின்றோமோ அவர்கள் மேல் இந்த ஜீவகாந்த சரீரத்தில் எண்ணும் பொழுதே அந்த எண்ணத்திற்கொப்ப அவர்கள் மேல் அந்த ஒளி அலைகள் ஒளி அலைகள் நம்ம ஜீவகாந்த சரீரத்தில் நம் நமக்கு அமில அணுக்களாக நம் ஆன்மாவில் பதிவாகக்கூடிய உண்மைத்தான் நமக்கு தெய்வ வழிபாடுகளையும் நல் ஒழுக்கங்களையும் நம் முன்னோர்கள் காட்டினார்கள். மனித சக்திக்கு உண்டான சக்தி எந்த சக்திக்குமே இல்லை. அந்த மனித சக்தியை எப்படி நாம் வளர்த்து கொள்ள வேண்டும், உண்மையினுடைய தன்மை என்ன என்பதற்காகத்தான் பல உண்மைகளை மகரிஷிகள் நமக்கு உணர்த்தியுள்ளார்கள். மகரிஷிகளுடைய உணர்த்தில் கொப்பத்தான் இன்று நம் வாழ்க்கை நடந்து கொண்டுள்ளது. இந்த வாழ்க்கையினுடைய தொடர்பை நாம் அனைவரும் உண்மையினுடைய தன்மையில் உண்மையோடு வாழ்ந்தோமானால் நாமும் தெய்வமாகலாம்.
அம்மா, இன்றைய காலகட்டத்தில் மனிதர்கள் வந்து இன்னைக்கு வியாபார உலகமாயிடுச்சு. அவங்க எப்படியெல்லாம் இன்னைக்கு வந்து ஒரு தந்திரமாக யோசனை பண்ணி நம்ம புத்திசாலித்தனம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி வாழ்க்கை வாழ்வதற்கு அப்படி இருக்கும் பொழுது இந்த இறை சக்தி அல்லது மெய்ஞானம் அவர்களுக்கு எந்த விதத்தில் பயன்படுதுமா இன்றைய காலகட்டத்தில் மனிதர்கள்?
பஞ்சபூத சக்தி பஞ்சேந்திர அணுக்களாகி அது பஞ்சேந்திர அணுக்களாக வளர்கின்றது. அப்பொழுது மனிதனுடைய வாழ்க்கை நிலையில் மனிதன் தன்னுடைய எண்ணத்தில் எதுவாக வாழ்கின்றானோ அதுவாக வாழ்ந்து மடிந்து விடுகிறான். அப்பொழுது எதுவாக வாழ வாழ்ந்து மடியும் பொழுது அவனுடைய காலங்கள் ஒவ்வொரு செயல்பாட்டிலும் அவனுடைய உணர்த்து உணர்வு உணர்வின் எண்ணத்திற்கொப்ப அந்த சரீரத்தில் அவன் எடுக்கக்கூடிய சுவாச அலையை கொண்டு அணுக்களாக அந்த சரீரத்தில் வளர்ந்து விடுகின்றது. தீய உணர்வுகளையே எண்ணிக்கொண்டு தன்னுடைய தொழில் அனைத்துமே தன்னுடைய ஆன்மாவையும் தன்னுடைய சரீரத்தையும் எண்ணாமல் தன் சரீர வாழ்க்கையில் வாழக்கூடிய நிலையில் அவனுடைய வாழ்க்கை நெறிமுறைகளை நல்வழியில் வளர்வதற்காக நம்ம பலவிதமான நல்ல வழுத்து வழித்தொடர்களை நமக்கு நமக்கு உணர்த்தியுள்ளார்கள். அந்த வழித்தொடரை உணர்ந்து மனிதன் வாழ்ந்தானால் அவனுடைய வாழ்க்கையில் அவன் எப்படி மட்டும் வாழலாம் என்றால், அந்த வாழ்க்கையில் இருந்து அவன் விடுபடும் பொழுது சரீரம் இறந்து விட்டதென்றால், ஒருவன் குடிகாரனாக இருக்கின்றான், ஒருவன் தற்கொலை செய்து கொண்டுள்ளான், ஒருத்தன் வேதனை ரொம்ப மிகவும் வேதனையுடன் அவன் சரீரம் இறந்து விடுகின்றது என்றால், அந்த சரீரம் இறந்து விடுகின்றது என்ற பிறகு அந்த சரீரத்தில் இருக்கக்கூடிய அணுக்கள் அந்த அணு அனைத்துமே இந்த காற்றலையில் கலந்து விடுகின்றது. அவன் எதுவாக இறந்து இருக்கின்றானோ அதுவாகத்தான் அவனுடைய அணுக்களும் காற்றலையில் கலந்து விடுகின்றது. மனிதனாக பிறந்தவன் தன்னுடைய வாழ்வில் தன்னுடைய வாழ்வை வளவாக்கி கொள்ளாமல் தீய உணர்வுகளுடன் ஒரு தற்கொலை செய்து கொண்ட ஆன்மாக்கள் பலவாக தன்னுடைய எண்ணத்தை வேதனைப்படுத்தும் பொழுது அது தற்கொலையாகும் பொழுது அந்த தற்கொலை கொண்ட ஆன்மாக்களானது அந்த அணுக்கள் காற்றில் கலக்கும் பொழுது அந்த அணுக்களும் காற்றில் தான் இருக்கின்றது. இன்று அதிகமான விபத்துகள், அதிகமான உயிர் சக்திகள் அதிகமாக இறந்து விடுகின்றது என்றால், அனைத்து சரீரம் இறந்து விட்டதென்றாலும் அந்த சரீரத்தில் இருக்கக்கூடிய அனைத்து அணுக்களும் காற்றில் கலந்து விடுகின்றது. அது மட்டும் இல்லாமல் சரீர வாழ்க்கையில் எந்தெந்த அணுக்கு எந்தெந்த பேசி எந்தெந்த செயல்பாட்டில் இறங்கி இருக்கின்றோமோ அனைத்து செயல்பாடும் காற்றில் தான் இருக்கின்றது. இன்று நம் தாய் தந்தையர் இருந்தார்கள் என்றால், நம் தாய் தந்தையர்கள் இருந்து அவர்கள் இறந்து விட்டாலும் அவர்களுடைய உணர்வலைகள், அவர் பேசியது, அவர்கள் பார்த்தது, அவர் செயல்பட்டது எல்லா அணுக்களும் காற்றில் தான் அணுக்களாக இருக்கின்றது. இன்று நம் முன்னோர்களை எண்ணி நாம் தர்ப்பணம் பண்ணுகின்றோம், முன்னோர்களை எண்ணி நாம் வணங்குகின்றோம் என்றால் அந்த முன்னோர்களுடைய ஆன்மா சரீரம்தான் இறந்து விட்டது என்றால் அவர்கள் எடுத்த மூச்சையினுடைய அணுக்கள் காற்றலில் தான் அனை அணுக்களால் வியாபத்திற்கு காற்றலில் தான் கலந்துள்ளது. இந்த காற்றலில் தான் அனைத்துமே கலந்துள்ளது. அப்பொழுது ஒரு ஒவ்வொருவரும் ஒரு பயத்தை ஒரு மனிதன் எண்ணிக்கொண்டே ஒரு விபத்தை பார்க்கின்றான், ஒருத்தர் வியாதி வந்து விட்டது என்றால் அந்த வியாதியஸ்தனை எண்ணிக்கொண்டே அந்த வியாதியஸ்தனை எண்ணிக்கொண்டே நாம் வேதனை பண்ணும் பொழுது அந்த வேதனை அணுக்கள் நம்முடைய ஆன்மாவில் திரும்ப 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 எண்ணும் பொழுது அந்த ஆன்மாவில் அந்த வேதனை அணுக்கள் பதிவாகி விடுகின்றன. அந்த வேதனை அணுக்கள் பதிவாகி விட்டால் அந்த தற்கொலையை எப்படி தூண்டி இறந்த ஆத்மாவை எண்ணி வேதனைப்படுகின்றோமோ அந்த வேதனை பட்ட உடனே அந்த வேதனை அணுக்களானது நம் ஆன்மாவில் பதிவு பதித்து விட்டால் அந்த ஆன்ம சக்தியிலிருந்து அந்த பதி பதி பதிவு கொண்ட நிலைத்தான் மனிதனுக்கும் ஏற்பட்டு விடுகின்றது. அந்த பதிவு கொண்ட நிலை ஏற்பட்டு விட்டதென்றால் ஒருவனுக்கு ஒரு வியாதியஸ்தன் இருக்கின்றான் என்றால், இன்று நாம் ரமண மகரிஷி கேள்விப்பட்டிருப்போம். அவர் மிகவும் உயர்ந்த மகான், பல சக்திகளை பெற்றவர். அவரிடம் பலரும் சென்று அவருடைய வேதனைகளை சொல்லி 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 அவர் அந்த வேதனைகளை வாங்கி வாங்கி அவர்களுக்கு நல்ல ஆசீர்வாதத்தை கொடுக்கின்றார். அந்த வேதனை அணுக்களை அவர் வாங்கும் பொழுதே மூச்சலியில் எடுக்க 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 அவருக்கும் அந்த அலை அணுக்களுடைய தொடர்பானது அவர் சரீரத்தையும் பாதித்து விட்டது. அதை போன்று எந்த உணர்வை நாம் மீண்டும் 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 எடுக்கின்றோமோ அந்த உணர்வுக்கொப்ப அணுக்கள் வளர வளர ஆன்மாவில் அது பதிவாக பதிவாக அந்த ஆன்ம சக்தியானது அதனுடைய தொடர்பில் மனித வாழ்க்கையையே மனித வாழ்க்கையில் பல இன்னல்களை தந்துவிடுகின்றது. இந்த இன்னல்களை எல்லாம் தரக்கூடியது எல்லாமே மனிதனுடைய உணர்வின் எண்ணம் தான். இந்த எண்ணத்தை மனிதன் மாற்றிக்கொண்டு தன்னுடைய உணர்வின் எண்ணத்தை நல்ல உபதேசங்களையும் நல்ல எண்ணங்களையும் தீயதை எண்ணும் பொழுது தீய உணர்வுகளுக்கு இடம் கொடுக்காமல் எப்படி நாம் முருகப்ப கடவுளை வணங்குவதற்காக மலை மேல் செல்லும் பொழுதே பாதியிலேயே அந்த இடும்ப குலத்தை விட்டுவிடு என்பதற்காக பாதியிலேயே இடும்ப மலையை விட் கொடுத்தார்களோ அதே போன்று நம்முடைய உணர்வில் எண்ணத்தில் தீயதை எண்ணும் பொழுது உடனே அதை நாம் எண்ணத்தை மாற்றிக்கொண்டு ஓம் என்ற ஒலியுடன் நாம் ஒலிநாதத்தை நாம் எந்த இயேசுவோ என்றாலும் எந்த தெய்வத்தை எண்ணினாலும் உடனே அந்த தீய உணர்வுகளையும் தீய எண்ணத்தையும் மீண்டும் மீண்டும் எண்ணாமல் உடனே நம்முடைய எண்ணத்தை ஒரு நல்ல ஒலிநாதத்தை கொண்டு ஒளியினுடைய தொடர்பில் ஓம் என்ற ஒலிநாதத்தை கொண்டு நல்ல எண்ணத்தை மீண்டும் மீண்டும் அன்பு பரிவு பாசம் என்ற எண்ணத்தை நல்ல குணத்தை எண்ணும் பொழுது நம்முடைய ஒளிநாதத்திற்கொப்ப நல்ல ஒளி அணுக்களை நாம் தினசரி எண்ண வேண்டும். தினசரி எண்ணத்தில் நாம் காலையில் எழுந்தும் பொழுது நல் உணர்வுடன் நல்ல சக்தியுடன் இன்றைய பொழுது நல்லதாக விடிய வேண்டும், நல்ல செயல்பாடு நடக்க வேண்டும் என்று நல்லதையே எண்ணி நாம் நல்லதையே எண்ணி வாழ வேண்டும். இன்று ம உலகத்திலேயே மனித சக்திக்கு உண்டான சக்தி சூரியனுக்கு கூட இல்லை, சந்திரனுக்கு கூட இல்லை, மற்ற கிரகங்களுக்கு கூட இல்லை. மனிதனுக்கு உண்டான சக்தி இன்று நாம் நினைக்கின்றோம், எதை சாப்பிடுகின்றோம், சாப்பிட வேண்டும் என்று எண்ணுகின்றோமோ அது சமைத்து சாப்பிடுகின்றோம். எங்கே செல்ல வேண்டும் என்று எண்ணுகின்றோமோ அந்த ஊருக்கு செல்கின்றோம். மனிதனுடைய செயல்பாட்டிற்கு மனிதன் தன்னுடைய அறிவினுடைய ஞானத்தை கொண்டு எந்த சக்தியை நாம் வளர்க்க வேண்டும் என்று எண்ணு எண்ணுகின்றோமோ அதற்கொப்ப மனிதனால் வாழ முடிகின்றது. சூரியன் அதனுடைய வட்டத்தில் தான் அது சென்று கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு கோள்களும் அதனுடைய செயல்பாடில் தான் செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. ஆனால் மனிதன் தனக்கு வேண்டியதை தனக்கு எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்பதற்கு உகந்த ஆற்றலை பெற்றவன் மனிதன்.
மனிதனுடைய ஆறறிவு, இந்த ஆறறிவினுடைய உண்மையை மனிதன் உணர்ந்தானால் தன் முன் மெய்யறிவை கொண்டு மகரிஷிகள் பால் ஒளிசக்தி பெற்ற மகரிஷிகள் பால் எண்ணத்தை கொண்டு நாம் எண்ணும் பொழுது இந்த ஜீவகாந்த சரீரத்தில் ஒளிகாந்த சக்தியை பெறக்கூடிய ஆற்றல் மனிதன் பெற்றால்தான் மனித ஆற்றலை வளர்த்து கொள்ள முடியும். மனிதனுடைய உண்மை இன்று காற்றலையில் தான் ஒரு இடத்தில் இருந்து ஒளி அலைகளை பரப்புகின்றார்கள். ஒரு ஒலி அலைகளையும் ஒளி அலைகளையும் பரப்புகின்றார்கள். அதற்குகந்த செயல்பாடை ஒரு இடத்துல ஒவ்வொரு இடத்திலும் அம்மின்சக்தியை கொடுத்து அதை நாம் காணுகின்றோம். இது மெய்ஞ விஞ்ஞானத்தினுடைய உண்மை. அதே மெய்ஞானத்தினுடைய உண்மை மனிதன் அறிய வேண்டும். மனிதன் தன்னுடைய உணர்வில் எண்ணத்தில் இந்த ஜீவகாந்த சரீரம், இந்த ஜீவகாந்த சரீரத்தில் எல்லாமே உண்டு. அந்த ஜீவகாந்த சரீரத்தில் முப்பத்து முக்கோடி தேவர்களுடைய சக்தியும் இந்த ஜீவகாந்த சரீரத்தில் உண்டு. இந்த ஜீவகாந்த சரீரத்தில் எந்த உணர்வழியில் எதை எண்ணுகின்றோமோ, இன்று மகரிஷிகளை நாம் பார்க்க வேண்டும், மகரிஷிகளுடைய செயல்பாடை உணர வேண்டும், எந்த கோள்களில் எது இருக்க வேண்டும் என்றெல்லாம் உண்மையை உணரக்கூடிய ஆற்றல் மனித சக்திக்கு உண்டு. மனித சக்தியினுடைய உண்மையை மனிதன் உணர்ந்தானால் அவன் வாழ்க்கையில் ஒளிசக்தி பெறக்கூடிய மகரிஷிகளுடைய ஆசீர்வாதத்தையும் பெற முடியும். மனிதனும் ஒளிசக்தி பெறலாம்.
ரொம்ப நன்றிங்கம்மா. எங்கள் கேள்விகளுக்கு நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. பிரபஞ்சத்தை குறித்து, சூரியனை குறித்து, காயத்ரி மந்திரங்களை குறித்து, மனித ஆற்றல் குறித்து விளக்கமாக சொன்னதுக்கு ரொம்ப நன்றி. மீண்டும் ஒரு சந்தர்ப்பத்தில் உங்களை சந்தித்து சில கருத்துக்களை பெறுவோம்.
சந்திக்கலாம். ஓம் ஈஸ்வரா குருதேவா, ஓம் ஈஸ்வரா குருதேவா.